வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் 6. புது மேனேஜர் வேலையை மேற்கொண்டு விட்டார் என்ற அமர்க்களம் அடங்கி அந்த அலுவலகத்து வேலை எண்ணெயிட்ட இயந்திரமாக சீராக செயல்பட்டு கொண்டிருந்தது. நாட்கள் நழுவின. நித்யானந்தன் அவளை அழைத்து பேச வாய்ப்பிருக்கவில்லை என்ற போதிலும் காலை, பகல், மாலை என்று 3 வேளைகளிலும் லிப்டுக்குள் நுழையும் போதும் வெளிவரும் போதும் கண்களால் அவளை பார்க்க தவறவில்லை. சுகன்யாவும் அந்த இனிய வாய்ப்பை எதிர்பார்த்து பரபரப்புடன் தலையை நிமிர்த்தி அவனை பார்த்து தனக்குள் புன்னகைத்து கொள்ள மறக்கவில்லை. ஒரு மாத காலம் ஓடி சென்று விட்டதன் உண்மையை அவன் உணரவே இல்லை. வேலையும் அலுப்பாகவே இருக்கவில்லை. முன்போல வானம் வாயை பிளந்து கொண்டு மழையை கொட்டவில்லை என்றாலும் மழை காலம் இன்னும் மாறவில்லை என்பதை அறிவுறுத்தி கொண்டு அவ்வப்போது லேசாக தூறிக்கொண்டிருந்தது. முன்பே தீர்மானித்தது போல மாற்று புடவை ஒன்றை அன்றாடம் அலுவலகத்திற்கு மறக்காது அவள் எடுத்து வந்தாள். மற்ற பெண்கள் நசுங்கிய சேலையும் காற்றில் பறந்த முடியுமாக அவசரமாக பெண்கள் அறைக்குள் ஓடி தங்களை சீராக்கி கொள்ளும் முன் அவள் தன் ஆசனத்தில் சுத்தமான உடையில் உட்கார்ந்திருந்தாள். மூளையை அனாவசியமான சங்கதிகளில் குழப்பிக் கொள்ளும்போது முக்கியமானவற்றை பற்றி சிந்தித்து தெளிவடைய அது செயல்படுவதில்லை. தேவைக்கு அவ வம்பு பேசி மகிழ்ந்தாள். தன் கற்பனைகளை உந்திவிட்டு பல கதைகளை மற்ற பெண்களிடம் சொல்லி சிரித்து காலத்தை போக்கினாள். ஆனால் அலுவலகத்திற்கு சுத்தமாக எப்படி வர வேண்டும் என்ற அந்த சிறிய ரகசியம் அவளுக்கு புலனாகவில்லை. ஆமாம், இந்த சுகன்யாவும் நம்மை போல பஸ்ஸில் தானே வருகிறாள். இவள் புடவை மட்டும் எப்படி அலங்காமல் இருக்கு? படு சுத்தமாக ஆஃபீஸுக்கு எப்படி வர முடிகிறது? அடிக்கடி தன் தோழி மாயாவிடம் சொல்லி மாய்ந்து கொண்டிருந்தாள். அன்று மாலை சுகன்யா வேலையிலிருந்து திரும்பி வந்தபோது வீட்டுக்குள்ளிருந்து எழுந்த பேச்சு குரலை கேட்டு வாசற்படி அருகே தயக்கமாக நின்று விட்டாள். அக்கா பரிமளாவின் குரல் அது. ஆமாம், தொடர்ந்து பேசுவது அண்ணா முரளி. இவர்கள் இருவரும் திடீரென்று இப்பொழுது வர காரணம் அப்பா உடல்நிலையை நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கவா? இருக்க முடியாது. இரண்டு பேரும் சுயநலத்தின் உருவங்களாச்சே. கவலையுடன் கதவை மெல்ல தட்டினாள். பரிமளா தான் வந்து திறந்தாள். அட, உன்னை பற்றி தான் பேசி கொண்டிருந்தோம், நீ வந்துட்ட. உனக்கு ஆயுசு நூறுன்னு சொல்ல போறீங்க இல்லையா? வறட்சியாக சிரித்தபடி உள்ளே நுழைந்தாள். அப்பா, சுகன்யா வந்து விட்டாள். பல வீடுகளுக்கு கேட்கும்படி உரத்த குரலில் கூவினாள். பரிமளாவுக்கு எப்பொழுதுமே அடக்கமாக பேச தெரியாது. மெல்ல சிரிக்கவும் வராது. ஒரு சிறு கரப்பான் பூச்சியை கண்டுவிட்டால் கூட ஐயோ வருது பாருங்கோ என்று பாம்பு வந்துவிட்டது போல உறக்க கத்தி ஊரை கூட்டி விடுவாள். சின்ன விஷயத்திற்கும் சத்தமாக சிரிப்பாள். அக்காவின் இந்த குணங்களை சுகன்யா வெறுத்தாள். முரளி இதற்கு நேர்மாறானவன். ஏதோ பரம ரகசியத்தை சொல்கிறவன் போல தாழ்ந்த குரலில் தான் பேசுவான்.
கழுத்தை அறுக்க நேரிட்டாலும் புன்னகையுடன் தான் செய்வான். அத்தனை ஒரு சாமர்த்தியக்காரன். அண்ணனது விசித்திர குணமும் சுகன்யாவுக்கு பிடிக்காது. இருவரும் ஒரே சமயம் வந்திருக்கிறார்கள் என்றால் முன்கூட்டி ஏற்பாடு செய்து கொண்டிருப்பார்கள். இருவரும் பெரிய காரியவாதிகளாச்சே. பலவும் எண்ணியபடி தன் தோள் பையை கூடத்து மேஜை மேல் வைத்துவிட்டு இருவரது நலனையும் விசாரித்தபடி குளியலறைக்குள் புகுந்து விட்டாள். மாற்றுடை அணிந்து கொண்டு அவள் தலைவாரி பின்னலிட்டு பொட்டிட்டு கொண்டு கூடத்திற்கு வந்தாள். அக்கா வீட்டுக்கு வந்திருந்த போதிலும் அடுப்பு தூங்கி கொண்டிருக்கும் என்பதை சுகன்யா அறிவாள். பரிமளா தன் புக்ககத்தில் வசதியாக வாழ்கிறவள். சமையலுக்கு அவள் ஆள் வைத்து கொண்டிருப்பவள். பிறந்த வீட்டில் வந்து அடுப்படியில் உழல அவளுக்கு என்ன விதியா? நான் பஸ்ஸில் தான் வந்தேன். உடம்பெல்லாம் ஒரே வலி. பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு ஒரு வாய் காப்பி குடிக்குமா என்று உனக்காக காத்திருக்கிறேன். முரளி மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். நான் பிளானில் தான் வந்தேன். விமான நிலையத்திலிருந்து டாக்ஸியில் வீடு வந்து சேர்வதற்குள் ஒரு யுகம் போல் அலுப்பாக இருந்தது. சோம்பல் முறித்தாள் பரிமளா. கிட்டத்தட்ட இரண்டு பேரும் ஒரே சமயம் வந்து சேர்ந்தது நல்லதாக போச்சு. அப்பா கிட்ட பேசிக்கொண்டிருந்தோம். போம்மா, போய் எங்களுக்கு முதல்ல தாகத்துக்கு சூடா காஃபி கொண்டு வா, அண்ணன் ஏவினான். பொங்கி எழுந்த ஆத்திரத்தை அடக்கி கொண்டு சுகன்யா கேஸ் அடுப்பை பற்ற வைத்து நீர் நிறைந்த அலுமினிய கெட்டிலை தூக்கி அதன் மேல் வைத்தாள். வேலைக்காரி கொண்டு வந்து வைத்த பால் பொட்டலத்தை திறந்த அப்பா பாலை ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் காய்ச்சி மேடையில் ஒரு பக்கமாக பத்திரமாக மூடி வைத்திருந்தார். அதில் கொஞ்சம் பொங்கிய நீரை விட்டு இன்ஸ்டன்ட் காஃபி தூளை அள்ளி போட்டு காஃபி தயாரிக்க எத்தனை நேரம் பிடிக்கும்? நகத்தில் அழுக்கப்படியாது தன் உடல் உழைப்பை யாருக்கும் தராது வாழ நினைக்கும் ஒரே வெற்றி ஜென்மம் பரிமளா அக்கா. பற்களை கடித்து கொண்டு காஃபி ஃபில்டர் மீது கரண்டியால் தட்டி வேகமாக டிகாஷனை இறக்கினாள். பாலுடன் கலந்து 4 டம்ளர் காஃபியை தயாரித்து ஒரு தட்டில் வைத்து எடுத்து வந்தாள். அப்பாடா, எத்தனை ருசியான ஒரு காஃபியை சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு? பரிமளா சப்பு கொட்டினாள். அப்பாவுடன் கூடத்தில் உட்கார்ந்து கொண்டு மற்றவர்கள் காது கிழிய கல்கத்தாவில் நடந்த அதிசயங்களை பற்றி அளந்து கொண்டிருந்தாள். வாய் உபச்சாரமாக கூட இரு, அவசரப்படாதே, நானும் கூட வந்து இரவு சமையலுக்கு உதவுகிறேன் என்று சொல்லவில்லை. அண்ணா காலை பத்திரிகை பிரித்து வைத்து கொண்டு மௌனமாகி போனார். வாசலில் தினம் வந்து விற்கும் காய்கறிக்காரியிடம் அப்பா ஏதாவது சமையலுக்கு வாங்கி வைப்பது வழக்கம். மூலையில் இருந்த பிளாஸ்டிக் கூடையில் ஒரு முட்டைக்கோசும் கொஞ்சம் வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கிடந்தன. அரிசி பருப்பு இரண்டையும் குக்கரில் ஏற்றி அடுப்பில் வைத்துவிட்டு முட்டைக்கோசை சன்னமாக நறுக்கி பொரியல் செய்தாள். வெங்காய சாம்பாரை தயாரித்து ஒரு பக்கம் வைத்துவிட்டு எண்ணெய் பாட்டிலை எடுத்தாள். மாதம் முழுவதும் அதிலுள்ள எண்ணெயை வைத்துக்கொண்டு காலத்தை ஓட்டிவிடலாம் என்று அவள் போட்ட கணக்கு தவறி போனது. எண்ணெயில் பொரித்த அப்பளம் இல்லாவிடில் அக்காவுக்கு சோறு இறங்காது. அலமாரியில் அடுக்கி வைத்திருந்த ஸ்டீல் தட்டுகளை எடுத்து கழுவி துடைத்து கூடத்து தரை மீது வைத்து எல்லோருக்கும் முதலில் உணவு பரிமாறினாள். பிறகு மீதியாக இருந்ததை தன் தட்டில் போட்டுக்கொண்டு சமையலறை தரையில் உட்கார்ந்து தன் சாப்பாட்டை அரைக்குறையாக முடித்து கொண்டாள். பாத்திரங்களை கழுவி சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு அவள் வரும் வரை அண்ணனும் அக்காவும் ஆவலுடன் காத்திருந்தனர். நாளை காலை விமானத்துக்கு நான் திரும்பியாகணும், அதனாலே ஆரம்பித்தாள் விமலா. பிருந்தாவனம் எக்ஸ்பிரஸில் திரும்ப போக டிக்கெட் வாங்கியிருக்கேன். 2 நாள் லீவ் எடுத்திருக்கேன். அதனாலே சுகன்யாவிடம் இப்போவே பேசி முடிச்சிடுறது நல்லது, அண்ணன் மெல்லிய குரலில் சொன்னார். சுகன்யாவின் நெஞ்சு படபடத்தது. என்னத்திற்கு இந்த பீடிகை என்று தெரிய முடியாத கலவரம். உனக்கு ஒரு கல்யாணத்தை செய்து முடித்து விடுகிறதுன்னு யோசனையோடு இங்கே வந்திருக்கோம். மாப்பிள்ளை எங்கள் தூரத்து உறவு, நல்ல வேலை, கல்கத்தாவில் தான் இருக்கார். பரிமளா தங்கையின் முகத்தை ஆவலுடன் பார்த்தாள். சதாசிவத்திடம் ஏற்கனவே இருவரும் வந்த காரியத்தை பற்றி பேசிவிட்டிருந்தனர். குற்ற உணர்வுடன் அவர் தலையை குனிந்து கொண்டிருந்தார். உன்னுடைய போட்டாவை பரிமளா மாப்பிள்ளைக்கு காட்டினாள். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சாம். என்னை தொலைபேசியில் கூப்பிட்டு விவரமாக எல்லாம் சொன்னாள். இது நல்ல இடம்னு தோணுச்சு, அதனாலே புறப்பட்டு வந்திருக்கேன். பரிமளாவும் வந்திருக்கா. அண்ணா மெல்லிய குரலில் இதமாக பேசினார். சுகன்யா எச்சிலை விழுங்கி கொண்டாள். மாப்பிள்ளையே எனக்கு பிடிக்க வேண்டாமா? துணிவுடன் கேட்டாள். பார்த்தா உனக்கும் பிடிக்கும். வரதட்சணை வேண்டாம் என்கிற இடம். வயது அப்படி ஒன்றும் அதிகமில்லை, 43க்கு மேல்தான் இருக்கும். பார்த்தால் 25 வயசு இளைஞர் போல இருக்கார். ஒரு கோயிலில் வச்சு எளிமையாக கல்யாணம் செய்து கொடுத்தாலும் போதுன்ட்டார். அக்கா விவரித்து கொண்டு போனாள். சுகன்யாவின் முகத்தை பரிதாபமாக பார்த்தார் தந்தை. என்னப்பா இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு கம்முன்னு இருக்கீங்களே, இதுக்கு நீங்களும் ஒப்புதல் தந்துட்டீங்களா? கோபமாக கேட்டாள். சதாசிவம் தொண்டையை செருமிக் கொண்டார். உனக்கு கல்யாணம் செய்து ஒருவன் கையில் உன்னை ஒப்படைச்சிட்டு இந்த வீட்டை விற்று பாகம் பிரித்து எடுத்துக்கொண்டு என்னை தன்னுடன் வசிக்க அழைத்து போகும் திட்டத்தை சொல்ல முரளி வந்திருக்கிறான். மாப்பிள்ளை பார்க்கும் பொறுப்பை உன் அக்கா எடுத்துக்கொண்டிருக்கா. 2 மாதங்களில் மிகவும் பாடுபட்டு இந்த வரனை தேர்ந்தெடுத்திருக்கா. முடிவு உன்னுடையதம்மா. கல்யாணம் என்பதை பற்றி தீர்வு எடுக்க உனக்கு பூர்ண சுதந்திரம் உண்டு. காசு பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் உனக்கு இந்த வகையில் நான் பூரண உரிமை கொடுக்கிறேன் அம்மா. அவரது குரல் தழுதழுத்தது. மாப்பிள்ளை உன் அத்தானை போல நிறைய சம்பாதிக்கிறார். வயது கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. இரண்டாவது ஆரம். மூத்தவள் விட்டு போன 2 குழந்தைகளை பார்த்து கொண்டு வீட்டை நிர்வகிக்க அடக்கமானதொரு பெண் தேவைன்னு சொன்னதாலே இந்த வரன்தான் நமக்கு சரிப்பட்டு வரும்னு முயற்சி செய்தேன். அக்காவின் குரல் காரமாக துணித்தது. கல்யாணம் செய்துக்க போகிறவகிட்டே ஒரு வார்த்தை கேட்காம முயற்சியிலே இறங்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? சீறினாள் சுகன்யா. அவளுக்கு அழுகை தொண்டையை அடைத்து கொண்டது. உன் நன்மைக்காக செய்தோம். உனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகிறது. அப்பாவுக்கு ஏதாச்சும் நேர்ந்தால்? அப்படி நான் தனியாயிட்டா என்னையே நான் கவனிச்சிக்க முடியும். அதுக்காக நான் ஒரு ரெடிமேட் குடும்பத்திலே போய் அவங்களுக்கு உழைச்சி கொட்டி என் இளமையை பலி கொடுக்க விரும்பலை. இப்படி வேண்டாத மனசுக்கு விருப்பமில்லாத கல்யாணம் ஒரு வகையில் சட்டத்திற்குள் அடங்கிய விபச்சாரத்திற்கு ஒப்பாகும். ஆத்திரத்துடன் பதிலளித்தாள். படிச்சுட்ட மண்டை கர்வம், கண்ணா பின்னான்னு பேசாதே. அக்கா, உங்கள் கல்யாணத்துக்கு அப்பா வரன் பார்த்தபோது ஒரு நிகழ்ச்சியை மறந்துட்டீங்களா? பரிமளா தங்கையை வெட்டி விடுவது போல பார்த்தாள். இப்படி தாறுமாறாக பேசினேனா? ஒரு இரண்டாம் தாரக்காரர் உங்களை விரும்பி அப்பா கிட்டே வந்து கேட்டார். அவருக்கு வயது 25 தான். பார்க்க நல்லாவே இருந்தார். நான் அப்போ சின்ன பொண்ணுனாலும் வீட்டில் நடந்த கலாட்டா நல்லா ஞாபகத்தில் இருக்கு. அவருக்கு ஒரு வயசுல ஒரு ஆண் குழந்தை இருக்குன்னு சொன்னதும் ஆவேசம் வந்தது போல நீங்கள் கத்தினீங்க. தூக்கு போட்டுக்கொண்டு துங்குவேன்னு பயமுறுத்தினீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? பரிமளாவின் முகம் கோபத்தில் குங்குமமாக சிவந்து போனது. அப்போ இருந்த நிலை வேற, இப்போ இருக்கிற நிலை வேற. அதனால சொன்னேன். இந்த வீட்டை விற்க நேரிட்டால் நீ எங்கே போவ? நடு தெருவில் நிற்கிறேன். அதை பற்றி உங்களுக்கு என்ன? சுகன்யா கிரீச்சிட்டாள். உன்னை பத்திரமான இடத்தில் பாதுகாப்பாக சேர்த்து விடுவது எங்க கடமையாச்சே. பரிமளா பதிலுக்கு உறக்க கத்தினாள். அக்கா, உங்கள் சுயநலம் நல்லா தெரியும். என்னை எங்கேயாவது தள்ளி விட்டுவிட்டு அப்பாவை பிச்சை எடுக்க வீதிக்கு துரத்திட்டு வீட்டை விற்று உங்கள் பங்கை எடுத்துக்க திட்டம் போடுறீங்க. பணத்துக்காக என்னை நீங்கள் நினைக்கிற இடத்திலே தள்ள முடியாது. நான் கையுரலை சூப்பும் பாப்பா இல்லை. எனக்கு கல்யாணம் தேவையில்லை. அப்பா காலத்திற்கு பிறகு தாராளமாக வீட்டை விற்று நீங்களும் அண்ணாவும் பங்கு போட்டுக்குங்க. எனக்கு அதிலே ஒரு பைசா கூட வேண்டாம். அதற்கு பிறகு நான் வேலை பார்க்கும் பெண்கள் ஹாஸ்டலில் தங்கி கொண்டு என்னால் காலம் முழுவதும் கன்னியாகவே வாழ முடியும். ரொம்ப திமிரா பேசாதே. உனக்கு படிச்சு விட்டோம் என்கிற கர்வம். இத்தனை சிரமம் ஏன் உங்களுக்கு? ஒரு நாத்தனார் இருக்கிறாளே, அவள் கூட கல்கத்தாவில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக வேலை பார்க்கிறாளே. அவளுக்கு வயது 30க்கு மேல் இருக்குமே. அவளை இந்த வரனுக்கு முடிக்கிறது தானே? கோபம் அண்டைக்கு தாவி விட்டதால் பரிமளாவுக்கு வார்த்தைகள் குழறின. சிவந்து விட்ட கண்களால் அவளை எரித்து விடுவது போல பார்த்தாள். அது என் கணவரது குடும்பத்து பிரச்சனை. உன்னை யார் கேட்டது? கத்தினாள். கல்யாணம் என் பிரச்சனை. நீங்கள் இப்போ வேற ஒரு வீட்டை சேர்ந்தவங்க. உங்களுக்கு இதிலே தலையிட உரிமை கிடையாது. தெரிஞ்சுக்கோங்க. அண்ணனுக்கும் உரிமை கிடையாது. நான் மேஜராகிவிட்ட பெண். உருமிவிட்டு சுகன்யா எழுந்து அறைக்கு சென்று படுக்கையை உதறி போட்டு கொண்டாள். அதற்கு பின் அந்த வீட்டில் மயானத்தின் அமைதி நிலவியது. பரிமளா ஆவேசத்துடன் உருப்படாதவள் எக்கேடோ கெட்டு எருக்கு முளைக்கட்டும் என்று முணுமுணுத்தபடி பாயை உதறி கூடத்தில் போட்டுக்கொண்டு சாய்ந்து விட்டாள். அண்ணன் முரளி ஜமுக்காலத்தை தாழ்வாரத்தில் விரித்து கொண்டு படுத்து விட்டார். அப்பா விடு விளக்கை எரிய விட்டுவிட்டு கட்டிலின் மீது சாய்ந்து கொண்டார். தலையின் மீது சாய்ந்த சுகன்யாவுக்கு அதற்கு மேல் கட்டுக்கொள்ள இயலவில்லை. அதுவரை அடக்கி வைத்திருந்த துயரத்தை தாங்க முடியாது லேசாக விம்மினாள். நித்யா, நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். இனி மனதிலும் வேறொருவனை என்னால் விரும்ப முடியாதே. இந்த உண்மையை என் கண்கள் உங்களுக்கு சொல்லலையா நித்யா? I love you முணுமுணுத்தபடி கண்ணீர் உகுத்தாள். அத்தியாயம் 7. ஜன்னல் வழியே எட்டி பார்த்தார் துரைசாமி. வானம் கருமையாக்கி கொண்டு வந்தது. கடற்காற்று சில்லென்று வீசியது. நாற்காலியின் கை மீது தாம் களைந்து போட்டிருந்த ஸ்வெட்டரை அவசரமாக எடுத்து அணிந்து கொண்டார். மறுபடி இருமலும் காய்ச்சலுமாக படுக்கையில் கிடக்க அவருக்கு சாத்தியப்படாது. வருஷ ஆரம்பத்திலே அவர் காமாலை காய்ச்சலில் பல நாட்கள் படுத்துவிட்டிருந்தார். அந்த ஆண்டுக்குண்டான வைத்திய சிகிச்சை லீவு முழுவதையும் எடுத்து விட்டிருந்தார். இனி நோயாக படுத்தால் சம்பள பிடிப்பு செய்து விடுவார்கள். அவருக்கு அது கட்டுப்படியாகாதே. கவலையுடன் மறுபடியும் ஜன்னல் வழியே பார்த்தார். இருள் வேகமாக கவிந்து கொண்டு வருவதை காண அவருக்கு கிளியாகத்தான் இருந்தது. ஊழியர்கள் அலுவலகத்திற்கு வரும்போதும் வெளிப்படும் போதும் தயவு காட்டி ஓய்வெடுத்து கொண்டிருந்த வானத்திற்கு இன்று ஒரே உற்சாகம். மாலை அலுவலகம் முடிந்து விட்டதை அறிவிக்கும் மணி கிணுகிணுத்ததுதான் தாமதம். ஊழியர்கள் பலர் மாயமாகிவிட்டனர். மழைக்கு முன் பஸ் நிலையத்தை அடைந்து விட வேண்டுமென்று பரபரப்புடன் சுகன்யா பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு நின்றாள். கோவிந்தனும் துரைசாமியும் வாயிலுக்கு வருவதற்குள் மழை ஒரே கோஷமாக பொழிய தொடங்கியது. மழைக்கால ஆரம்பத்திலும் இப்படி கொட்டி தொலைக்கும், முடிவிலும் வீடு வாசல்களை சகதியாக்கி நல்லா பொழிஞ்சிட்டு அடங்கி போகும். என்ன செய்கிறது? வானத்தின் அடியிலே குடியிருக்கிற நாம இயற்கையை எதிர்க்க முடியுமா? கம்பி ஒன்று விட்டு போயிருந்த தனது குடையை விரித்து கொண்டு தயாரானான் கோவிந்தன். சுகன்யா துரைசாமியின் முகத்தை கவலையுடன் பார்த்தாள். அவர்கள் இருவரும் சொல்லி வைத்தாற் போல அன்று தங்களது குடைகளை கொண்டு வரவில்லை. அதை புரிந்து கொண்ட துரைசாமி வறட்சியாக சிரித்தார். இந்த மழைக்கு நாம குடை கொண்டு வந்திருந்தால் மட்டும் என்னவாகி இருக்கும்? நனைஞ்சுதான் போகணும். அதனாலே கொஞ்சம் மழை விடட்டும், பிறகு தெருவில் இறங்கலாம் ஆறுதலாக சொன்னார். அந்தி வேளையின் போக்குவரத்து நெரிசலையும் நச நச நசவென்று சேராக விட்டிருக்கும் தெருவையும் நினைத்தாள் சுகன்யா. அவளுக்கு அடி வயிற்றை பிசைந்தது. என் குடையிலே நீங்கள் பஸ் நிலையம் வரை வரலாமே. ஆளுக்கு ஒரு பக்கம் நனைஞ்சிக்கிட்டு ஒண்டிக்கிட்டு போக முடியும். பாவம் சுகன்யா அம்மா, அவங்க தன் ரொம்ப நனைஞ்சு போயிடுவாங்க. இது சற்று நிற்கிற மழையாக தெரியலையே, அனுதாபப்பட்டான் கோவிந்தன். யாரும் நனைய வேண்டாம், கொஞ்சம் மழை குறையட்டும், எல்லோரும் என் காரில் போகலாம். அலுவலக ஊழியர்களை நான் காரில் அழைத்து செல்வது தவறில்லை என்று பின்னால் இருந்து குரலை கேட்டு மூவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். மழைக்கோட்டை கை மடக்கில் போட்டுக்கொண்டு புன்னகையுடன் நின்றான் நித்யானந்தன். சுகன்யாவின் நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. அந்த இனிய வாய்ப்பில் ஏற்பட்ட கலவை உணர்ச்சியின் அழுத்தத்தை தாளாது போல கால்கள் நடுங்கின. ஆளுக்கு ஒரு திசை போக வேண்டியவங்க, உங்களுக்கு ஏன் இந்த சிரமம்? துரைசாமி அரை குரலில் கேட்டார். பரவாயில்லை, எங்கெங்கே நிறுத்தணும்னு சொன்னால் அங்கே வண்டியை நிறுத்தி இறக்கிடுவேன். நீங்கள் 3 பேரும் மழையில் நனைஞ்சி நாளைக்கு தலைவலி காய்ச்சல்னு படுத்து விட்டீங்கன்னா தீண்டாடி போக போகிறவன் நான். என் சுயநலத்தை ஒட்டிதான் இந்த உதவி. நிமிர்ந்து அவனை பார்த்தாள் சுகன்யா. பொய், இது சுத்த பொய். உன்னை என் காரில் வைத்து கொண்டு ஊர்வலமாக போக மாட்டாமா என்ற ஆசையில்தான் உதவ வந்திருக்கிறேன் என்று பேசிய அவனது கண்களை வெகு நேரம் பார்க்க இயலாது வராந்தாப்படிகளை எண்ணினாள். வீடு வரை மேனேஜர் காரை ஓட்டி கொண்டு வர கேட்பது நியாயமில்லை என்ற எண்ணத்துடன் அவர் முதலில் பேசினார். நானும் கோவிந்தனும் வழியில் ஒரு பஸ் நிலையத்தில் இறங்கிக் கொள்கிறோம். என்னையும் வழியில் அவர்களோடு இறக்கி விட்டு விடுங்க சார், மெல்லிய குரலில் தயக்கமாக சொன்னாள் சுகன்யா. செய்யும் உதவியை ஒழுங்காக செய்யணும் என்பது என் கொள்கை. எங்கே போகணும்னு சொன்னால் கூடிய வரை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கும் பஸ் நிலையத்தில் விட்டு விட்டு போகிறேன், பிடிவாதமாக சொன்னான் நித்யானந்தன். துரைசாமி கோவிந்தனை கவலையோடு பார்த்தார். அப்படின்னா எங்களை பீச் ரோடில் பஸ் நிலையம் ஒன்றில் இறக்கி விடுங்கோ. அங்கிருந்து நாங்கள் சுலபமாக பஸ் எடுத்துகிட்டு போயிடுவோம். சுகன்யா அம்மா தான் திருவல்லிக்கேணிக்கு போகணும் மென்று விழுங்கினான் கோவிந்தன். சரி, மழை குறைகிறா போல தெரிகிறது. நான் காரை ஓட்டிட்டு வரேன், அங்கே நில்லுங்கோ என்றவன் படிகளில் இறங்கி கார்கள் நிறுத்தப்பட்டிருந்த இடத்திற்கு விரைந்தான். என்ன சார், நீங்கள் 2 பேரும் முதலில் இறங்கிட்டா நான் தனியாக அவரோடு வீடு வரை போகணும்னு கஷ்டமாக இருக்குமே, முனகினாள் சுகன்யா. மேனேஜர் ரொம்ப நல்லவர், இல்லாட்டா நாங்கள் இந்த ஏற்பாட்டுக்கு ஒப்பு கொண்டிருக்க மாட்டோம். நாங்கள் 2 பேரும் ரொம்ப தூரம் போகணும், பாவம் அவருக்கு ஏன் தொல்லைன்னு முதல்லயே இறங்கிக்கிறோம். கவலைப்படாதியம்மா, அவர் அப்படி பெண்களிடம் தவறாக நடந்துக்கிற மனிதர் இல்லை. நல்ல குடும்பத்திலிருந்து வரார், ரொம்ப பண்பானவர். துரைசாமி அடுக்கி கொண்டிருந்த போது சர் என்ற சப்தத்துடன் கார் அவர்களுக்கு அருகில் வந்து நின்றது. காரின் முன் பக்கத்து கதவை திறந்து விட்டான் நித்யானந்தன். மிஸ் சுகன்யா, நீங்கள் இப்படி ஏறிக்கோங்க, அவங்க ரெண்டு பேரும் பின்னால் ஏறிக்கட்டும். மறுப்பு தெரிவிக்க இயலாது அவள் முன்பக்க ஆசனத்தில் அவன் அருகே ஏறி உட்கார்ந்து கொண்டாள். அவர்கள் இருவரும் பின்னால் அமர்ந்தனர். அவன் வேகமாக காரை கிளப்பினான். மிஸ்டர் துரைசாமி, இந்த மழை இன்னும் சில நாட்களுக்கே இப்படித்தான் சாயங்கால வேளைகளில் கொட்டப் போகிறது. உங்களுக்கு மறுப்பு இல்லைன்னா மழைக்காலம் மாறும் வரை மாலையில் நீங்கள் 3 பேரும் என்னோடு காரில் வரலாம். ரொம்ப நன்றி சார். தினமும் அந்தி வேளையில் இப்படி மழை கொட்டினால் கட்டாயம் உங்கள் உதவியை ஏற்றுக்கிறோம். துரைசாமி லேசாக இருமினார். சுகன்யா கதவு ஓரத்தில் ஒட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். சில நிமிஷங்களில் கடற்கரை ஓரமிருந்த பஸ் நிலையத்தில் அவர்கள் இருவரும் இறங்கினர். மழை பூவாக தூறிக்கொண்டிருந்தது. ஆனால் முற்றிலும் நின்று போகவில்லை. பாவம் மிஸ்டர் துரைசாமி, மழையில் நனையக்கூடாது, அவர் உடம்புக்கு ஆகாதுன்னு நான் அவரை வீடு வரை கொண்டு விட முன் வந்தாலும் உதவியை ஏற்க மறுக்கிறார். ரொம்ப பிடிவாதக்காரராக இருக்கிறார் என்று கூறிவிட்டு நித்யானந்தன் அவள் பக்கம் திரும்பினான். கொஞ்சம் இப்படி உள்ளே நகர்ந்து உட்காருங்க, கதவு நல்லா சாத்தியிருக்கான்னு பார்க்கிறேன். நீங்கள் கீழே விழுந்துட்டா பெரிய ஆபத்தாயிடுமே. மெல்லிய குரலில் புன்முறுவலித்தபடி தனது இடது கையை நீட்டி காரின் கதவை சோதித்து பார்த்தான். மிக அருகில் அவன் குனிந்த போது முகத்தின் மீது லேசாக மோதிய ஷேவிங் லோஷனின் மனம் அவளுக்கு பிடித்திருந்தது. அவனது கோட்டின் மடிப்பு கை மீது விழுந்தபோது அவள் ஒரு கணம் திடுக்கிட்டு போனாள். திருவல்லிக்கேணியில் இருக்கும் தணிகாச்சலம் தெருவுக்கு வழி சொன்னாக்கா உங்களை வீட்டு வாசலில் இறக்கிட்டு போறேன். பகீர் என்ற உணர்வில் அவள் அரண்டு போனாள். மழை எத்தனை பெய்தாலும் இடி இடித்தாலும் அவர்கள் வசித்த தெருவிலிருந்து எதிர் வீட்டு அம்மாள் ஜன்னல் வழியே ஓடி வந்து பார்ப்பாள். நான் சொன்னது சரியாச்சு பார்த்தியா, சுகன்யா எவனோ ஒருத்தனோடு காரில் வந்து இறங்குறா என்று கை கால் வைத்து கற்பனை பலத்துடன் ஒரு புது கதையை தெருவுக்குள் பரப்பிடுவாள். பட்டணத்தில் பங்களாவில் வசிப்பவர்கள் தான் அக்கம் பக்கத்தவர்களை கண்டு கொள்ள மாட்டார்கள். அவர்கள் வசித்தது போன்ற சிறிய சந்துக்குள் வசிப்பவர்களுக்கு பக்கத்து வீட்டு பங்காளி சண்டை, அடுத்த வீட்டில் நடக்கும் மாமியார் மருமகள் பூசல், இதெல்லாம் ஓர் இனிய பொழுது போக்காச்சே. எதிர் வீட்டம்மாளுக்கு சுகன்யா மீது மிக்க பொறாமை. அவளுடன் படித்த தன் மகள் பரீட்சையில் தோல்வியடைந்து போனாள். திருமணம் செய்து கொடுத்த இடத்திலும் அவள் சுகமாக வாழவில்லை என்ற ஆத்திரம். வேண்டாம், உங்களுக்கு சிரமம் வேண்டாம், சாலையிலே இறக்கி விடுகோ, நான் மெல்ல வீட்டுக்கு போய் சேர்ந்துடுவேன். தணிகாச்சலம் தெரு மிகவும் குறுகிய சந்து. எங்கள் ஓட்டு கூரை விட்டு நீங்கள் பார்க்கக்கூடாது, வெட்கமாக இருக்கு என்று தானே நினைக்கிறீங்க. நானும் அப்படிப்பட்ட இடத்தில் வளர்ந்து ஆளானவன் தான்.
பங்களா, கார் போன்ற வசதிகள் பின்னால் ஏற்பட்டவை. அவ்வளவுதான். நான் பரம்பரை பணக்காரன் இல்லை. உங்களைப் போல சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். லேசாக சிரித்தான். என் அப்பா ரொம்ப கண்டிப்பானவர். மழை நின்ன பிறகு வர்றதுக்கு என்னன்னு கோவிச்சுக்குவார். உங்களை பற்றி அவருக்கு ஏதும் தெரியாதல்லவா? கார் வச்சு கொண்டு மழையை எதிர்பார்த்து இளம் பெண்களை காரில் கடத்தி செல்லும் கயவன் என்று நினைப்பாரோ? அப்படிப்பட்டவன் நான் இல்லை. நான் ரொம்ப நல்லவன் என்பதை அவர் பார்த்து புரிஞ்சிக்க வேண்டாமா? சிரித்தான் நித்யா. சந்தர்ப்பம் வந்தால் என் அப்பாவிடம் உங்களை அறிமுகப்படுத்துகிறேன். தயவு செய்து இந்த சாலையில் நிறுத்தினால் நான் இறங்கிப்பேன், வற்புறுத்தலாக சொன்னாள் சுகன்யா. அவளது குரலில் துணித்த பதற்றத்தை அவன் புரிந்து கொண்டான். என்னை பற்றி உங்களுக்கு அதிகம் தெரிஞ்சிக்க வாய்ப்பில்லை. அதனாலே நானே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்றபடி காரை சாலையின் ஒரு ஓரத்தில் போக்குவரத்தில் இடைஞ்சல் இல்லாத ஓர் இடத்தில் நிறுத்தினான். மழை இப்போது ஒன்றிரண்டு தூறல்களாக குறைந்து போனது. இன்று காலை நான் வீட்டிலிருந்து வரும்போது ஒரு ரிக்ஷாவில் பூக்காரன் ஒருவன் கூட நிறைய பூக்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டிருந்தான். ரிக்ஷா கடையோரம் நின்றது. அவன் அதிலிருந்து இறங்கும்போது கூடையை தவற விட்டு விட்டான். மேலே குவியலாக இருந்த ரோஜா பூக்களில் சில தெருவில் சிதறி விழுந்து விட்டன. அவைகளை அவன் பொறுக்கிக் கொள்வதற்குள் வேகமாக வந்ததொரு கார் அந்த பூக்களை நசுக்கி கொண்டு பறந்து விட்டது. அடப்பாவி என்று பூக்காரன் திட்டினான். எனக்கு அந்த காட்சியை காண ரொம்ப வேதனையாக இருந்தது. காலை அலுவலகத்தில் கொஞ்ச நேரம் எனக்கு அமைதியாக வேலை செய்ய முடியவில்லை என்றால் நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவ் பர்சன்னு அர்த்தம். அதே போலவே பெண்களை இம்சிக்கிற கயவர்களை நான் கட்டோடு வெறுக்கிறேன். ஆணும் பொண்ணும் சமுதாயத்தில் சரி பங்கு அந்தஸ்துடையவர்கள் என்பதே என் கருத்து. அது பாரதியாரின் கனவு. நூற்றாண்டு விழா அவருக்கு கொண்டாடி மகிழ்ந்த சமூகம் அவரது கனவை நனவாக்க மறுக்கிறது. நிறைய பட்டிமன்றத்தில் நீங்கள் பங்கெடுத்து கொள்வீர்களோ? லேசாக சிரித்துவிட்டு அவளை ஊன்றி பார்த்தான். மேலே அவள் பேச்சை விரிவாக்க கொண்டு நடுத்தெருவில் நிற்க அஞ்சி நன்றி சார், வருகிறேன் என்றாள். அதற்குள் சரி என்று வேகமாக விரைந்த ஒரு கார் பக்கத்தில் தேங்கியிருந்த சேற்றை வாரி இறைத்து கொண்டு போன போது அவள் முகத்தில் கணிசமாக சேறு அபிஷேகமாகிவிட்டது. அடடா, நீங்கள் இந்த பக்கம் வந்து பாதையோரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கணும். கார் வச்சு கொண்டு விட்டாலே சில பேருக்கு கண்மண் தெரிகிறதில்லை. வெரி சாரி, இந்தாங்கோ என்று தன் கோட்டின் முள்பையிலிருந்து சுத்தமானதொரு கைக்குட்டையை எடுத்து அவளிடம் நீட்டினான். வேலைக்கு கிளம்பும்போது நான் எப்பொழுதும் 2 கைக்குட்டைகளை எடுத்து கோட்டில் வைத்துக் கொள்வது வழக்கம். அது இன்று நல்லதாகிவிட்டது. இது புத்தம் புதிய கைக்குட்டை. கஞ்சி போக துவைத்து பேட்டி போட்டு அம்மா வச்சிருந்தாங்க. நான் இன்னமும் உபயோகிக்கவில்லை. அதனால் என்று மேலே கூற வந்ததை கண்களால் சொல்லியபடி அவளிடம் அதை நீட்டினான்.
முகத்திலே பட்ட சேற்றை அவள் கைக்குட்டையில் நன்றாக துடைத்து கொண்டு, நன்றி சார், இந்தாங்கோ என்று கூறிவிட்டு அதை திருப்பி கொடுப்பதற்குள் அவன் காரை ஓட்டிக்கொண்டு போய்விட்டான். அதுவும் ஒரு வழியில் நல்லதாயிற்று. சேற்று நீர் பட்டு அழுக்காக்கிவிட்ட அவனது கைக்குட்டையை அவள் வீட்டுக்கு போனதும் குளிக்கும் முன் உடனடியாக சோப்பு போட்டு துவைத்து உலர வைக்க வேண்டும். மறக்காத நாளை காலை அதை பத்திரமாக மடித்து ஒரு பிளாஸ்டிக் பைக்குள் பொதித்து எடுத்து போக வேண்டும். ஏதோ ஒரு ஃபைலில் உள்ள சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய விரும்புகிறவள் போல தலைமை கணக்கர் உத்தரவை வாங்கி கொண்டு மேனேஜர் அறை கதவை மெல்ல தட்டி, "May I come in sir?" மெல்ல குரல் கொடுத்து உள்ளே சென்று அறையின் குளிர்ச்சி உடலை தழுவ மெத்தென்று பாதத்தை ரத்தன கமலம் தழுவ, எஸ் மிஸ் சுகன்யா என்று அவனது பார்வையும் மிருதுவான வார்த்தையும் உள்ளத்தை தழுவ அந்த இனிய சூழ்நிலையில், thank you sir, உங்கள் கைக்குட்டையை கொண்டு வந்திருக்கிறேன் என்றபடி அவள் அதை மேஜை மீது வைக்க, நீங்கள் இதை திருப்பி கொடுத்து விட முடியும், ஆனால் உங்கள் மேல் நான் கொண்டிருக்கிற அன்பை இப்படி திருப்பி தர இயலாதே என்று அவன் அவனுக்கே உரித்தான மோகன சிரிப்பில் பதில் சொல்லிவிட்டால், அப்படி பதில் சொல்லிவிட்டால் அவளை நேசிக்கிறான் என்பது அவனது பார்வைத்தான் பட்டவர்த்தனமாக சொல்கிறதே. மெல்ல உதிர்ந்த மழையில் உடல் நனைய, அந்த கற்பனையில் உள்ளம் இன்பத்தில் நனைய நடந்து கொண்டிருந்த போது ஒரு தள்ளுவண்டிக்காரன், வழியை பார்த்து போவியா என்ற உரத்த குரலில் அதட்டிய போது இடியிட்டு விழித்து கொண்டு பாதை ஓரமாக நடந்தாள். ஆமாம், அவள் நெஞ்சு ஏன் இப்படி படபடவென்று அடித்துக் கொள்கிறது?